அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம்னாலே அம்மன் தரிசனம் தான் மிகவும் விசேஷம்னு எல்லா ஆன்மீக பக்தர்களும் நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக தான் இந்த பதிவு. எல்லா ஆலயங்களையும் தரிசிக்கணும், ஆடி மாதத்தில் அம்மன் ஆலயங்களை தரிசிக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தாலும் போதிய அளவுக்கு பொருளாதார வசதி இல்லாததால் எல்லா கோயில்களையும் நினச்ச மாதிரி தரிசிக்க முடியாமல் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்காக நம்ம தமிழ்நாடு அரசு இலவசமாக, அதாவது கட்டணம் இல்லாமல் ஆடி மாதத்தில் அம்மன் திருக்கோயில்களில் தரிசனம் செய்யலாம். அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் உள்ள புகழ்பெற்ற அம்மன் திருக்கோயில்களுக்கு ஆடி மாதத்தில் 2000 பக்தர்கள் கட்டணம் இல்லாமல் இலவசமாக ஆன்மீக பயணம் அழைத்து செல்லப்பட இருக்கிறாங்க. ஆன்மீக பயணம் செல்ல விரும்பும் தகுதியுடைய பக்தர்கள் விண்ணப்பித்து பயன்பெறலாம். என்னென்ன தகுதிகள் அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். விண்ணப்பதாரர் இந்து மதத்தை சேர்ந்தவராக இருக்கணும். அந்த சான்றிதழுக்கு பள்ளி, கல்லூரி சான்றிதழ்களை பயன்படுத்தலாம். இல்லைன்னா தொடர்புடைய வட்டாட்சியர்கிட்டேருந்து சான்று வாங்கி விண்ணப்பத்தோடு இணைக்கணும். விண்ணப்பதாரரின் வயது 60லேருந்து 70க்குள்ளே இருக்கணும். இதற்கு சான்றாக நம்மளோட பள்ளி, கல்லூரி பிறப்புச் சான்று, கடவுச்சீட்டு நகல் இதெல்லாம் பயன்படுத்தலாம். ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அதற்கான வருமான சான்றிதழ் வட்டாட்சியர் சான்று பயன்படுத்தலாம். இல்லைன்னா வருமான வரி தாக்கல் அத்தாட்சி இருந்ததுன்னா அதையும் பயன்படுத்தலாம். சுற்றுப்பயணம் போகிறதுக்காக போதிய உடல் தகுதி இருக்கா அப்படின்றதுக்கு அரசு மருத்துவரோட, அதாவது கவர்மெண்ட் சிவில் சர்ஜனோட சான்று விண்ணப்பத்தோடு இணைக்கணும். ஆதார் அட்டை நகலையும் விண்ணப்பத்தோடு இணைக்கணும். அவங்களோட இருப்பிட முகவரிக்கான சான்று, இதுக்கு நம்ம குடும்ப அட்டை நகல் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைனாக்கா தொடர்புடைய வட்டாட்சியர் பிறப்பிட இருப்பிட சான்றையும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த சான்றுகள் அனைத்து நகல்களையும் இணைத்து நம்ம விண்ணப்பிக்கணும். விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி 11/7/2025, அதாவது ஜூலை 11ஆம் தேதி. பயணத்திட்டங்கள் 18/7லேருந்து ஒவ்வொரு வார இடைவெளியில் தொடங்குது. 18/7, 25/7, 1/8, 8/8 மற்றும் 15/8 ஆகிய தேதிகளில் பயணம் தொடங்கும். இந்த ஆடி மாத ஆன்மீக பயணம் சென்னை, தஞ்சாவூர், மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி மற்றும் ஈரோடு ஆகிய இடங்களில் ஆரம்பிக்கிறாங்க. மற்ற ஊர்கள்லேருந்து செல்ல விருப்பம் இருக்கிறவங்க பயணத்திட்டம் தொடங்குகிற நாள் அன்னைக்கு அவங்கவுங்க ஊரில் அருகாமையில் உள்ள ஊரில் போய் கலந்துக்கணும். குறிப்பிட்ட ஊர்களில் எங்கே அதிக அருகாமையில் எந்த ஊர் இருக்கோ அந்த ஊர் இணை ஆணையர் அலுவலகத்தில் விண்ணப்பத்தை பெற்று அங்கேயே பூர்த்தி செஞ்சு சமர்ப்பிக்கணும். அதே மாதிரி பயணம் தொடங்கும் பொழுது அந்த ஊருக்கு சொந்த ஊர்லேருந்து அந்த ஊருக்கு அவங்களோட சொந்த செலவில் போய் சேர்ந்துக்கணும்.
பக்தர்கள் ஒரு முறை மட்டுமே பயணத்தில் கலந்துக்க முடியும். அருகாமையில் எந்தெந்த மண்டல அலுவலகங்கள் இருக்கோ அங்கே விண்ணப்பிக்கலாம். உதாரணமாக சென்னையில் வந்து இணை ஆணையர் சென்னை மண்டலம் 1ல் வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இணை ஆணையர் சென்னை மண்டலம் 2 மயிலாப்பூரில் இருக்குது, அங்கே விண்ணப்பிக்கலாம். இணை ஆணையர் தெப்பக்குள தெருவில் இருக்கிற திருவானைக்காவல் தெப்பக்குள தெருவில் இருக்குது, திருச்சி, அங்கே விண்ணப்பிக்கலாம். மதுரை இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி தஞ்சாவூர், கோயம்புத்தூர், ஈரோடு மற்றும் திருநெல்வேலி இந்து சமய இணை ஆணையர் அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு இந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிற வெப்சைட் முகவரியில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தேவையான விண்ணப்பங்களை வெப்சைட்லேயே இருக்குது. நம்ம பதிவிறக்கம் செஞ்சு பூர்த்தி செஞ்சு கொடுத்துக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி நாள் 11/7/2025 அப்படின்றத மறந்துடாதீங்க. கட்டணமில்லா தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்குறாங்க. தகவல் வேணும்னாக்க அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த கட்டணமில்லா தொலைபேசி எண்ணையும் நான் இந்த பதிவில் அந்த ஸ்லைட்லேயே குறிப்பிட்டிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் இந்த பயணத்திட்டத்தில் கலந்துக்க முடியலனாலும் தேவைப்படுறவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.